சென்னை எழும்பூர் விழுப்புரம் வழித்தடத்தில் நடைபெற்று வரும் தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக ரயில் சேவை குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தாம்பரம் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். இந்த பராமரிப்பு பணி காரணமாக எத்தனை ரயில்கள் தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது? பொதுமக்களுக்காக பேருந்து நிலையத்தில் சீராக பேருந்துகள் இயங்குகிறதா? என்ன விவரம்?
வணக்கம். தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக ரயில் சேவை குறைக்கப்பட்டதன் காரணமாக தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் கூட்டம் நிரம்பியிருக்கிறது. சென்னை எழும்பூர் விழுப்புரம் வழித்தடத்தில் செங்கப்பெருமாள் கோயில் அருகே தண்டவாளத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. இன்று காலை 9 மணி முதல் அந்த பணிகள் நடைபெறுகிறது. 1 மணி வரை இந்த பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளதாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்படுகின்ற மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து சென்னை கடற்கரைக்கு இன்று காலை 10:40, 11 மணி, 11:30, மதியம் 12, 1:10 ஆகிய நேரங்களில் இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போல சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு செல்கின்ற மின்சார ரயில்களும் 8:31 முதல் 9:02, 9:31, 9:51, 10:56 ஆகிய நேரங்களில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரயில்களானது சிங்கப்பெருமாள் கோயில் ரயில் நிலையம் வரை இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின்சார ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக தற்பொழுது தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் சென்னை எழும்பூர் செல்வதற்காக காத்திருக்கிறார்கள். இந்த சென்னை கடற்கரை காஞ்சிபுரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் மின்சார ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. காட்டாங்குளத்திலிருந்து சென்னை கடற்கரை கும்மிடிப்பூண்டிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. அதே போல தாம்பரம் பேருந்து நிலையத்திலும் கூடுதல் பயணிகள் அந்த பகுதியில் நிரம்பியிருக்கிறார்கள். இதன் காரணமாக தாம்பரம் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் பரபரப்பாக காணப்படுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.